பொதுவாக சினிமா பாட்டில் பலவித கருத்துக்கள் இருக்கும். அதில் அருமையான வரிகள், முத்தான வரிகள், பொன்னான வரிகள்னு இருக்குது. அந்த வரியை தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ திருமதி பழனிசாமிங்கிற படத்தில் ஹீரோவும் ஹீரோயினியும் பாடுற மாதிரி அந்த பாட்டு. அந்த பாட்டு என்னன்னா, ஹீரோயினி பாடுவாங்க, ரெண்டில் நீ ஒன்றத்தோடு மாமா, இந்த பெண்ணுக்கிட்ட வெக்கப்படலாமா, ரெண்டில் நீ ஒன்றத்தோடு மாமா, இந்த பெண்ணுக்கிட்ட வெக்கப்படலாமா. இப்படி அந்த நாயகி என்ன சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, ரெண்டில் ஒன்று தொடு மாமா, நீ ரெண்டையும் தொட்டுறாத, ஒன்றை தொடு, அதுக்காக அந்த பெண்ணுக்கிட்ட என்கிட்ட வெக்கப்படாத அப்படிங்கிறாங்க.
ரெண்டில் நீ ஒன்றை தொடு மாமா, விரல ரெண்டு விரல ஒரு விரல தொடுங்க அப்படின்னு ஹீரோனி சொல்கிறாங்க.
அப்போ அந்த ஹீரோ சொல்கிறாரு, ஜல்லிக்கட்டு காலை ரெடி தாமா, ஜல்லிக்கட்டு காலை நான் ரெடி தான், ஜல்லிக்கட்டு காலை ரெடி தாமா, தும்ப விட்டு வாழை தொடலாமா. ஹீரோ என்ன சொல்கிறாரு, ஜல்லிக்கட்டு காலம் ரெடி, தும்ப விட்டு வாழை தொட்டுறக்கூடாது, தும்ப கரெக்டாக தொட்டுருணும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு, ஹீரோ சொல்கிறாரு. இதுதான் பாட்டோட அருமையான வரிகள். அடுத்து ஒரு பார்ப்போம். ஹீரோயின் சொல்கிறாங்க, பாய் மேலே பூ போட்டு படிப்போமா புது பாட்டு. பாய் குத்தும், அதுக்கு மேலே பூலாம் போட்டால் குத்தாது. பாய் மேலே பூவை போட்டு அதுக்கு மேலே உட்காந்து நம்ம புது பாட்டு படிப்போம், பழைய பாட்டே படிச்சிருக்கக்கூடாது, இப்போ புது பாட்டு படிப்போம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. இதுதான் பாட்டோட முத்தான வரிகள்ங்கிறது. அதுக்கு ஹீரோ சொல்கிறாரு பாருங்க, ஆமாமா அதுதானே அழுக்காத விளையாட்டு. ஹீரோ இத்தனை விளையாட்டு விளையாண்டு இருப்பார்,
ஆனால் இதுதான் அழுக்காத விளையாட்டு அப்படிங்கிறாரு. இந்த பாட்டுடைய பொன்னான வரிகளை இதுதான்.
எவ்வளோ பெரிய கருத்தை பார்த்தீங்களா இந்த பாட்டில்? உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்கள்.